வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. இந்த பதிவு வந்து சினிமா பதிவு இல்லைங்க, இது வந்து அரசியல் பதிவு. நம்ம சேனல் வந்து அரசியலும் அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்போம். சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா அது சம்பந்தமாக அரசியல் பதிவுகள் வந்து போடுறது வந்து வழக்கம். நீங்க எப்பவுமே எனக்கு கொடுக்குற ஆதரவை இப்பவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பா உங்களுடைய ஆதரவோடு தான் இந்த சேனல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன அரசியல் சம்பந்தமான ஒரு விஷயம் அப்படின்னா, பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்துல திமுக அமைச்சரவை இருக்கு இல்லையா, திமுக அமைச்சரவையில வந்து பெரும்பாலும் வந்து அமைச்சர்கள் வந்து நீக்கப்படுறது அப்படின்றது வந்து ரொம்ப ரேர். ஏன்னா வந்து அதிமுக அமைச்சரவையில வந்து அடிக்கடி இந்த சம்பவம் நடக்கும். அடிக்கடி இந்த சம்பவம் நடக்கும் எப்படின்னா, அதுவும் குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வந்து அமைச்சர் ஒருத்தர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ட்ரெயின் ஏறினாரு, சொந்த ஊருக்கு போறதுக்காக ட்ரெயின் ஏறாருன்னு வச்சுங்களேன். எக்மோர்ல ட்ரெயின் ஏறினாருன்னா அவர் போய் மதுரையில இறங்குறதுக்குள்ள அவருடைய பதவியை வந்து பறிச்சிடுவாங்க. ஏறும்போது அவர் வந்து அமைச்சரா இருப்பார், இறங்கும் போது முன்னாள் அமைச்சர் ஆயிடுவாரு. அது மாதிரி இரவுல வந்து தூங்க போறாங்க அமைச்சர்கள் அப்படின்னா, அவர் வந்து தூங்கி காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது வெளியில பார்க்கும்போது ரெட் லைட் கார், அப்பெல்லாம் வந்து மேல காருக்கு மேல வந்து ரெட் லைட் அந்த சிகப்பு விளக்கு இருக்கும். இப்பெல்லாம் வந்து அதை எடுத்துட்டாங்க. அதை அந்த கார் இருக்காது, எடுத்துருவாங்க. ஏன்னா வந்து அந்த காரை வந்து அரசாங்கம் திரும்ப எடுத்துக்கும். முதல்ல அமைச்சரா இல்லைன்னா பதவி பதவி போயிடுச்சுன்னா கார் தேவையில்லை, அரசாங்க காரு. அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல பல அமைச்சர்கள் பதவி பறிக்கப்பட்டிருக்கு. எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் வந்து ஒரு ஒரு அமைச்சருக்கு வந்து ஒரு விழா நடந்துகிட்டு இருக்கு, ஒரு நிகழ்ச்சியில அமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதிமுக அமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த விழாவை செய்தி சேகரிக்க நாங்க போயிருக்கோம். அந்த சந்தர்ப்பத்துல வந்து அவர் பேசி ஆஹ் பேசும்போது அவர் அமைச்சரா இருக்கார். பேசி இறங்கி கார் ஏற போகும்போது பார்த்தா அவர் கார் இல்லை, அவர் கார் கல எடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் வந்து முன்னாள் அமைச்சரா மாறி இருந்தார். அம்மையார் வந்து உடனடியா பதவியை வந்து புடுங்கிட்டாங்க. அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல பல அதிரடிகளை காட்டியவர் அம்மையார் ஜெயலலிதா. ஆனா திமுக ஆட்சி காலத்துல அப்படிலாம் அமைச்சர்கள் மீது எடுத்த கவுத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் அமைச்சர்கள் வந்து கடைசி வரைக்கும் அவர் அந்த ஆட்சி முடியிற வரைக்கும் தொடருவாங்க. ரொம்ப ரேரு. அது இந்த முறைதான் வந்து திமுக ஆட்சி காலத்துல, அதுவும் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமாக நண்பராக இளைஞரணியில வந்து ரொம்ப கூடவே வேலை பார்த்த, ரொம்ப காலம் வந்து ஆஹ் ஒரு ஒரு குறிப்பிட்ட வயதை ஒத்து அவங்களோட டிராவல் பண்ண ஒரு அமைச்சருக்கு வந்து திடீர்னு அந்த அமைச்சர் வந்து பதவியை பறிச்சு அவர் வந்து வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க. அந்த அமைச்சர் வேற யாரும் இல்ல, ஆவடி நாசர். அவர் வந்து இளைஞரணியில ரொம்ப ஸ்டாலின் நெருக்கமா இருந்தாரு. ரொம்ப காலம் அவரோட நெருக்கமா நிறைய விஷயங்கள் வந்து கூடவே நண்பரா சுத்திட்டு இருந்தவர். அவர் வந்து ஃபேமிலியில ஒரு ஆளா கூட அவர் பார்க்கப்பட்டாருலாம் ஒரு காலத்துல சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவருடைய பதவியை வந்து எப்படி வந்து ஸ்டாலின் பறிச்சாரு அப்படின்றது அப்ப பெரும் கேள்வியாக இருந்தது. காரணம் என்ன, அப்ப பால்வளத்துறை அமைச்சரா இருந்தாரு. பால்வளத்துறை அவ்வளவு மோசமாயிருச்சு, அதல பாதாளத்துக்கு போயிருச்சு. இது மட்டும்தான் காரணமா அப்படின்னா இது வந்து சொல்லப்பட்ட காரணம். ஆனா அது பின்புலத்துல என்ன காரணம் இருந்துச்சு அப்ப அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து அவருடைய பையன் இருக்கார், ஆசிம் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆவடி மாநகராட்சியில ஒரு பொறுப்புல இருக்காரு, இப்ப பதவியில எல்லாம் இருக்காரு அவரு. அவருடைய அட்ராசிட்டி வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, பயங்கர அட்ராசிட்டி. அப்புறம் வந்து கட்சிக்காரங்க யாரையும் மதிக்கிறதே கிடையாது, எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, ஒரு சரியான ஒரு மரியாதை தராம, சீனியர்ஸ்க்குன்னு மரியாதை தராம அவ்வளவு அட்ராசிட்டி அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்ததுனாலதான் அவர் கிட்ட இருந்து அந்த பதவியை, அதுவும் பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் அவர் கேட்காம பையன் தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ஆட்டம் போட்டதுனால இவருடைய பதவியை பறிச்சாங்க அப்படின்ற ஒரு தகவல் அந்த அந்த வட்டாரம் முழுக்க, அந்த மாவட்டம் முழுக்க பரபரப்பா ஓடின விஷயம். ஏன்னா அங்க அவ்வளவு புகார்கள் வந்து தலைமைக்கு போச்சு. அந்த அடிப்படையில தான் அந்த முறை வந்து அவருடைய பதவியை பறிச்சாங்க. இப்ப மீண்டும் அவருக்கு பதவியை கொடுத்துட்டாங்க. இப்ப மீண்டும் அமைச்சராயிட்டார் நாசர். ஆனா கண்டிஷனோட ஆயிருக்காருன்னு சொல்றாங்க. தேவையில்லாம இனிமே உன் பையன் அரசியலுக்குள்ள எதுக்குள்ளேயும் தேவையில்லாம உள்ள வரக்கூடாது, குடும்ப பிரச்சனைகள் எந்த பஞ்சாயத்துக்குள்ளேயும் நீங்க உள்ள போகக்கூடாது. ரெண்டாவது, முன்னாடி வந்த மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ரேட் வச்சு தேவையில்லாத பஞ்சாயத்துக்குள்ள சிக்கி ஆஹ் இந்த மாதிரி அங்க காசு இங்க காசுன்னு சொல்லி பணப்பிரச்சனை வந்தாலோ அதிகார பிரச்சனை வந்தாலோ தயவு தாட்சியமே இருக்காது. இந்த முறை அமைச்சர் பதவி மட்டும் கிடையாது, மாவட்ட பதவியும் புடுங்கிருவேன்னு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையோட தான் அமைச்சர் நா நாசருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதா சொல்லப்படுது. சிறுபான்மை பிரிவிலிருந்து சிறுபான்மை அந்த அவருடைய அந்த பகுதியில இப்ப இவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தர் இருக்கார் செஞ்சி masthan, அவர் மீது இதே பஞ்சாயத்து தாங்க. அவரும் அவருடைய பையனுக்கு பதவி கொடுத்திருக்காரு, தம்பிக்கு பதவி கொடுத்திருக்காரு, குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் பதவி, ஆஹ் மச்சானுக்கு பதவி, எல்லாருக்கும் பதவி கொடுத்திருக்காரு. அவரும் பல முறை வந்து தலைமையால் கண்டிக்கப்பட்டவர். அங்க யாரையும் மதிக்கிறது இல்ல, ஓவர் ஆட்டம், இந்த மாதிரி பயங்கர விஷயங்கள் இருந்தது. அவருடைய துறையிலும் பெருசா அவர் வந்து சோபிக்கவே இல்லை. இதெல்லாம் மட்டும்தான் காரணமா அமைச்சர் பதவி நீக்கியதுக்கு அப்படின்னா கிடையாது. ஏற்கனவே இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது தலைமை என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா உடனடியாக கூப்பிட்டு அங்கிருந்து அவர் போட்ட பதவிகள்லாம் புடுங்கிட்டாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக மிக மோசமா அவர் மீது குற்றச்சாட்டு ஒண்ணு வந்தது. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, சமீபத்துல எல்லாரும் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே அதிர பார்த்த ஒரு சம்பவம் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவுகள். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேல ஒரு சில ஒரு பக்கத்து பக்கத்து கிராமங்களை சேர்ந்தவர்களே இறந்து போயிட்டாங்க. அப்படியே கொத்து கொத்தா இறந்து போனதுனால அது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்தது. அந்த பிரச்சனையுடைய பின்னாடி அரசியல் செல்வாக்கோடு ஒருத்தர் வளம் வந்துகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து மரூர் ராஜா அப்படின்னு. இந்த மரூர் ராஜா யார் அப்படின்னா அவரும் திமுகவை சேர்ந்தவர் தான். அவருடைய மனைவி வந்து திண்டிவனம் நகராட்சியில அவங்க வந்து ஒரு கவுன்சிலரா இருக்காங்க, இருபதாவது வார்டு கவுன்சிலரா இருக்காங்கன்னா. அவர் இப்போ குண்டாஸ்ல உள்ள இருக்கார், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார். இவர் மிக மிக நெருக்கமாக அமைச்சரோடு மிக நெருக்கமாக இருந்தார். அமைச்சருடைய நெருக்கமாக இருப்பதை பயன்படுத்தி கொண்டு பல சமூக விரோத செயல்களும் இந்த மாதிரியான ஏகப்பட்ட தப்பான விஷயத்துல செஞ்சுதான் அவர் மாட்டியிருக்காரு. அவருக்கு இவர் கொடுத்த ஃப்ரீடமும் கூடா நட்பின் காரணமாகத்தான் இவருடைய அமைச்சர் பதவி பறிபோச்சு அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லப்படுது.
ஆனா அதுக்கு முன்னாடியே ஒண்ணு விஷயம் பண்ணாங்க. இந்த குடும்ப உறுப்பினர்கள் பதவி கொடுக்குறது, மரியாதை இல்லாம நடத்துறது, தேர்தல் நேரத்துல இவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் எல்லாம் வந்து எலெக்ஷன்ல வந்து நிப்பாட்டினது, அதற்கு பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் வாங்கிட்டு செஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழும்புனப்ப தலைமை என்ன பண்ணுச்சுன்னா, நீங்க ஒண்ணு அமைச்சரா இருங்க, இல்லைன்னா மாவட்ட செயலாளர் இருங்க, மாவட்ட கட்சி பொறுப்புல இருங்க, இல்லைன்னா அமைச்சரா இருங்க, உங்களுக்கு எது வேணும் ரெண்டுல ஒண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நான் அமைச்சரா மட்டும் இருந்துக்கிறேன், எனக்கு மாவட்ட பொறுப்புலாம் வேணான்னு சொல்லி இவருக்கு வேண்டிய ஒருத்தரை மாவட்ட பொறுப்புக்கு கொண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டு இவர் அமைச்சராக தொடர்ந்தார். இப்போ அமைச்சர் பதவி பிடிங்கிட்டாங்க, மாவட்ட பதவியும் இல்லை. ஆனா அவங்க பையன்ல ஆரம்பிச்சு அவங்களுடைய உறவினர்கள்லாம் கொஞ்சம் பேர் சில சில பதவிகள் இருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த இது வந்து இந்த பதவிக்கு காரணம், இந்த பதவி புடுங்கலுக்கு காரணமே, இந்த பதவி பறிபோனதுக்கு காரணமே இந்த மாதிரியான அந்த உறவினர் கொடுத்தது, இல்ல இங்க வந்து சீனியர்களை மதிக்காம இருந்தது, கட்சிக்குள்ள நிறைய வந்து அதிருப்தியை சம்பாதிச்சது மட்டும் இல்லை, இந்த சமூக விரோத செயலும் கள்ளச்சாராய சாவு மட்டும்தான் முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. ஏன்னா கடந்த முறை அந்த கள்ளச்சாராய சாவு நடந்தப்ப முதல்வர் தலைமையில ஒரு அவசர கூட்டம் ஒண்ணு பண்ணாங்க. அந்த கூட்டத்திலையும் இவர் போய் கலந்துகிட்டாரு. ஆனா அந்த கூட்டத்துல இவர்கிட்ட முகம் கொடுத்து கூட முதல்வர் பேசலன்றதா மிக குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அப்ப எவ்வளவு தூரம் அவர் மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகள் எழும்பி இருக்கு. ஆனா இதையெல்லாம் கண்டுக்காம நம்மளை வந்து தலைமை எதுவும் பண்ணாது, திமுக அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சது மிகப்பெரிய சிக்கலாக அவர் மாறி பதவியே பறி போயிடுச்சு. இது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அப்புறம் ரெண்டாவது வந்து பாருங்க, வந்து நாசருக்கு பையன் பிரச்சனை பண்றாருன்னு நாசர் பதவியை கொடுக்குறாங்க, அப்புறம் திருப்பி கொடுத்துருக்காங்க, வான் பண்ணி கொடுக்குறாங்க. இவர் பையனுக்கு கொடுத்தாரு, தம்பி கொடுத்தாரு, மச்சானுக்கு கொடுத்தாரு, குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சீட்டு கொடுத்தாருன்னு இவர் பதவியை புடுங்குறாங்க. இது என்னங்க நியாயம்? அப்ப துணை முதல்வரா udhaynithi க்கு மட்டும் கொடுத்துருக்காங்களே, அப்ப அவரும் ஸ்டாலினுடைய பையன் தானே, அவரும் வாரிசு தானே, அந்த அடிப்படையில் தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழும்பலாம், எழும்பும். அப்ப அந்த கேள்விக்கு என்ன விடை அப்படின்னா ஒரே ஒரு பதில் தாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம பேசணும்னா இவன் பெரிய பக்கா ஊப்பின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. சில பேர் அப்படி கொந்தளிக்கிறீங்க. நான் சொல்ல வர விஷயம், நான் பத்திரிகையாளராகத்தான் இந்த பார்வையில தான் சொல்றேன். நீங்க யாருக்கு வேணா எந்த பதவி வேணா கொடுக்கலாம். இன்னும் பல பேர் பல அமைச்சர்கள் அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நிறைய பதவி கொடுத்துருக்காங்க. பல ஊராட்சி மன்ற தலைவர்கள் பல பேர் பல விஷயங்களை உறவினர்களுக்கு செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் பிரச்சனையாக வரல. என்ன காரணம்னா, நீங்க கொடுக்கிற பதவி யாருக்கு கொடுக்குறீங்களோ அந்த பதவியை அவர்கள் சரியான விதத்துல மக்கள் பார்வைக்கு மக்களுக்காக வேலை பார்த்தா, மக்கள் அவர்களை ஏத்துக்கிட்டா இந்த வாரிசுல வந்தாரு, இந்த அடிப்படையில வந்தாரு, இந்த இடத்துல வந்தாருன்னு சொல்வதற்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். இப்ப udhaynithi யை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் நடிகராக மட்டும் சுத்திக்கிட்டு இருந்தாரு. நடிகரா இருந்தவரை கட்சிக்குள்ள இழுத்தாங்க, இளைஞர் அணியில பொறுப்பு கொடுத்தாங்க. இளைஞர் அணி பொறுப்பு கொடுத்தோன்னா இளைஞர் அணி வேகம் எடுத்து ஒரு வேலைகள் செய்ய ஆரம்பிச்சது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இளைஞர் அணியில அவர் செய்த வேகம் அவருக்கு அந்த கட்சி நிர்மத்தில ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அந்த அடிப்படையில அவருக்கு வந்து ஒரு எலெக்ஷன்ல நிப்பாட்டுறதுக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
இப்ப ராஜ்யசபா எம்பி எல்லாம் கொடுக்கலங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீ எம்எல்ஏ ஆனா உனக்கு ஓகே, அதனால மக்கள் உன்னை ஏத்துக்கிறாங்களா நின்னு பாருன்னு சொல்லி சேப்பாக்கத்துல அவருக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க. எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறார். மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அவர் பதவிக்கு வராரு. ஓராண்டு காலம் எம்எல்ஏவா வேலை பார்க்கிறாரு. கட்சிக்காக அங்கங்க போய் வந்து மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அவரை அமைச்சராக்குறாங்க. அமைச்சரான உடனே மறுபடியும் எல்லா இடங்களுக்கும் அவர் வந்து பிரச்சார யுக்தியினுடைய விளைவாக அவர் செய்த அந்த ஒத்தசங்கள்லாம் காட்டி பிரச்சாரம் செய்தனுடைய விளைவு நாற்பதுக்கு நாற்பது அடிக்கிறாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வெற்றி பெறுகிறார்கள். ஸோ இது எல்லாமே udhaynithi உடைய அந்த அரசியல் செய்த விஷயம், மக்கள் அந்த அரசியலை ஏத்துக்கிட்ட விஷயம். udhaynithi யை மக்கள் ஏத்துக்கிட்டதுனாலதான் அவருக்கு அந்த பதவி தொடர்ந்து அடுத்தடுத்த பதவிகள் கிடைக்குது. இப்ப கூட துணை முதல்வர் ஆக்கியிருக்காங்க. துணை முதல்வர் ஆக்கினாலும் அடுத்து அவருக்கு வந்து அவருக்கு முன்னாடி மிகப்பெரிய சவாலா என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கு. இந்த தேர்தலில் அவர் என்ன வேலை செய்ய போறாரு, எப்படி பண்ண போறாரு, அந்த அவருடைய அந்த செயல்பாட்டை மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் இந்த வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான்னு முடிவு பண்ண முடியும். ஒருவேளை அவருக்கு வெற்றி கிடைத்தால் மக்கள் அங்கீகரிச்சாங்கன்னு அர்த்தம், இல்ல தூக்கி போட்டாங்கன்னா மக்கள் அவரை ஏத்துக்கல அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான், சிம்பிள். இதை எடுத்து நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னொரு ஒரு விஷயம், இந்த துணை முதல்வராக இவர் இவர் வந்து பதவி ஏத்துக்கிட்ட அந்த விஷயத்துல இவர் பதவியை ஏத்துக்கலையே, துணை முதல்வர் நான் வந்து udhaynithi என்கிற நான் துணை முதல்வராக தமிழ்நாட்டின் துணை முதல்வராக படிக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி துணை முதல்வர் அப்படின்னா ஏற்கனவே ஒரு அமைச்சராக பதவி ஏத்துக்கிட்டார். அவருக்கு ஏற்கனவே அமைச்சராக கவர்னர் அவர்கள் பதவி பிரமாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் அல்ல, இந்திய அரசியல் நிலவரத்திலே துணை முதல்வர் அப்படின்ற கேட்டகரிக்கு அரசியல் சாசனத்தின்படி பெரிதா எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. அது வந்து ஒரு பொறுப்பாக, அது என்னன்னா ஒரு பொறுப்பை பிரித்து கொடுக்குற ஒரு வேலை, இல்லைன்னா கூட்டணி கட்சியை சமாளிக்கிறதுக்காக கொடுக்கறது, எதிர்கட்சியை சமாளிக்கிறதுக்கு. எதிர்கட்சி மீன்ஸ் எப்படின்னா தோழமை கட்சி திடீர்னு எதிர்கட்சியா மாறிச்சுன்னா அவங்கள கூல் டவுன் பண்றதுக்கு, இல்லைன்னா சீனியர்களை கூல் டவுன் பண்றதுக்கு, கட்சிக்குள்ளே இருக்கிற சீனியர்களை கூல் டவுன் பண்றதுக்கு, இல்லைன்னா நமக்கு வந்து நம்முடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வது, இப்படி பல காரணங்களுக்காக துணை முதல்வர் பதவி வந்து தமிழ்நாட்டிலே பல துணை முதல்வர் இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா இருந்திருக்காங்க பலர்னா எத்தனை பேர் அப்படின்னா முதல் முதலாக துணை முதல்வராக நம்ம மு க ஸ்டாலின் வந்து இருந்தார். கருணாநிதி உடல்நிலை நலிவுற்ற காலத்துல அதனுடைய செயல்பாடுகளுக்காக தமிழ்நாட்டை வந்து வழிநடத்துவதற்கு அடுத்த கட்ட தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து எடப்பாடியோடு பஞ்சாயத்தாகி அதுக்கப்புறம் திருப்பி சேர்ந்துகிட்ட பிறகு எடப்பாடி முதல்வராக இருந்தார் அதிமுக ஆட்சி காலத்துல. அந்த அதே காலகட்டத்துல துணை முதல்வராக பன்னீர்செல்வம் ஓ பி பன்னீர்செல்வம் வந்து இருந்தார். ஸோ இவர் துணை முதல்வராக இரண்டாவது துணை முதல்வராக இருந்தார். மூன்றாவதாக இப்போ udhaynithi ஸ்டாலின் துணை முதல்வராக இருக்காரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல மூணு துணை முதல்வர் தான், மூணாவது துணை முதல்வர் இவர் வந்திருக்காரு. ஆனா இந்தியா முழுமைக்கும் பல இடங்கள்ல பல துணை முதல்வர் இருக்காங்க. ஒரு சில மாநிலங்கள்ல நாலஞ்சு துணை முதல்வர்களா இருந்திருக்காங்க. துணை முதல்வர் பதவின்றது ஒரு அலங்கார பதவி, அவ்வளவுதான்.
அது வந்து அதுக்கு என்ன பெரிய போர்ட்போலியோ இருக்குன்னா, ஒரு அமைச்சருக்கு நிகரான, கேபினட் அமைச்சருக்கு நிகரான ஒரு பதவி தான். அதை தாண்டி வந்து அவர்களுக்கு கிடைக்கிற அந்த மதிப்பும் மரியாதையும் அலாதியா இருக்கும், அதிகமா இருக்கும். அந்த அடிப்படையில தான் இவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இதை அவர் எப்படி இந்த பதவியை வந்து பொறுப்பாக பயன்படுத்தி மக்கள்கிட்ட எப்படி போய் அவர் ரீச் ஆகுறாரு, மக்கள் அவரை ஏத்துக்கிறாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்ப அந்த பதவியேற்பு விழால நாலு அமைச்சர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த அமைச்சரவை பதவியேற்பு விழால ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. அது எவ்வளவு பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அந்த சந்த அந்த விழாவில வந்து பாத்தீங்கன்னா தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வந்தாங்க, தலைவர்கள்லாம் வந்தாங்க. அவளை இரண்டாம் வரிசையில இடம் ஒதுக்கப்பட்டது. வைக்கோல் ஆரம்பிச்சு எல்லாருக்கும் இரண்டாம் வரிசையில இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்படி ஒதுக்கப்பட்ட இடத்துல கொஞ்சம் நிகழ்ச்சிக்கு வந்து முன்னாடி முதல் வரிசையில வந்து சிஎம் உடைய மனைவி அவங்க வந்து துர்கா அம்மையார் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ஒரு நபர் வந்து வராரு, ஒரு கட்சி தலைவர் வராரு, வந்து அந்த அம்மையாரை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த அம்மையார் ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சுன்னா அவருக்கு வணக்கம் சொல்றாங்க. அவர் வேற யாருமே இல்லை, ஆஹ் நம்ம விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் தான். இவர் வந்து இவர் கிராஸ் பண்ணும்போது அவங்க எந்திரிச்சுன்னு வணக்கம் சொல்லுது. இன்னைக்கு பரபரப்பாக அந்த காட்சியை மட்டும் திரும்ப திரும்ப வைரல் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன காரணம்னா, இவர் தான் சமீபத்துல துணை முதல்வர் ஆஹ் திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் பேச போய் அது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி பெரிய பரபரப்பாகி அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம்லாம் துணை நம்ம திருமாவளவன் கொடுத்து முதல்வரை போய் சந்திச்சு பேசி மது ஒழிப்பு மாநாடுன்ற விஷயங்கள்லாம் பண்ணி அந்த மது ஒழிப்பு மாநாடு இன்னும் ஒரு நாள் நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன். இந்த விஷயங்களுக்கெல்லாம் பரபரப்பு தமிழ்நாட்டுல ஆஹ் துணை முதல்வர்ன்ற பேர் வந்து பெரிய பரபரப்பானதற்கு திருமாவளவன் முக்கிய முக்கியமான காரணம். அவர் கிராஸ் பண்ணும்போது அம்மையார் ஏஞ்சி வந்து தன் பையனுக்கு துணை முதல்வர் பதவி இன்னைக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த நேரத்துல இவர் அந்த விழாவுக்கு வராருன்னும் போது அவங்களுக்கு ஒரு ஒரு மரியாதை செலுத்துறாங்கன்னு வச்சுக்கலாம். இது எப்படி ஒன்னா எப்படி எடுக்கிறவங்க எப்படி ஒன்னா எடுத்துப்பாங்க. அதுல இன்னொரு சம்பவம் நடந்துச்சுங்க. ஆஹ் நம்ம ஆராசா வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு இரண்டாவது வரிசையில அந்த கூட்டணி கட்சி தலைவர்களோட, ஆஹ் தோழமை கட்சி தலைவரோட. திருமாவளவன் வந்ததை பார்த்தோன்னே எந்திரிச்சு அவருக்கு அவர் உட்கார்ந்த இருக்கை உட்கார்ந்துட்டு கொடுத்துட்டு இன்னொரு இருக்கை போய் மாறி உட்கார்ந்தார். இது வந்து அவர்களுக்குள்ள இருக்கிற ஒரு அன்பு நட்பினுடைய அடிப்படையில நடக்கிற விஷயம் தான். இதெல்லாம் அங்க சுவாரஸ்யமாக பார்க்கப்பட்ட விஷயமா இருந்துச்சு. இதுக்கிடையிலே பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருடைய பார்வையும் இப்ப துணை முதல்வராக ஒரு நடிகர் வந்திருக்காரு, இவர் வந்து இப்படி இருக்காரு, எப்படி செயல்பட போறாரு அப்படின்னு சொல்லி தான் எதிர்கட்சிகள் அனைத்துமே பார்த்துக்கிட்டு இருக்கு. லண்டன்ல இருந்து அண்ணாமலை பதில் போடுறாரு. இங்க ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தொடர்ந்து எதிர்குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. இவர் செயல்பாடு என்னவா இருக்க போது, என்ன செய்ய போறார் udhaynithi, இவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னாடி முன்னாடி நின்று அவருக்கு வந்து ஆஹ் அச்சத்தை ஏற்படுத்துது, இல்லைன்னா அவருக்கு அதெல்லாம் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போறாரா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற நிறைய அரசியல் விஷயங்களும் இனிமே நம்முடைய சேனல்ல வரும் அப்படின்றதையும் சொல்லிட்டு இந்த வீடியோல இருந்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.